கார்த்தி தீபா சீரியலில் இப்போ வேறு லெவலில் மாசான ஒரு ப்ரோமோ வந்திருக்கு. முன்னாடி மாதிரி நம்ம சேனலுக்கு வந்து வியூஸ் வரதே இல்லை, என்ன காரணம்னு தெரில. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கார்த்தி வந்து எல்லாரையும் வந்து வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்துகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்தா அபிராமி அம்மா வந்து ரொம்ப நாள் கழித்து வந்து வீட்டுக்கு வர மாதிரி காட்டுறாங்க. ஐஸ்வர்யா ஒரு பக்கம் வந்து ரொம்ப பாட்டமாயிட்டாங்க. ஏன்னா கார்த்தி வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாங்களே, ஒட்டுமொத்த கதையும் சொல்லிட்டாங்கன்னா எனக்கு இனிமேட்டு அந்த வீட்டில் இடம் இல்லைனாலும் பரவாயில்ல, அருணோட வாழ்க்கையில் எனக்கும் அவருக்கும் சம்மந்தமே இல்லாமல் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் நான் வந்து அந்த வீட்லேயும் இருக்க முடியாது, என்னை தூக்கி உள்ளே வச்சிருவாங்களேன்னு சொல்லி பேரதிர்ச்சியாக பாட்டமாக வந்து வந்துகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஐஸ்வர்யா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அவங்களோட மருமக தான் ஆர்த்தி எடுக்கணும்னு நம்ம அபிராமி அம்மாவுக்கு ஆசை. அதாவது தீபா வந்து ஆர்த்தி எடுக்கணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இருப்பினும் தீபாக்கு அப்படின்னா என்னன்னே தெரில. ஏன்னா தீபாவாக நடிக்கிறவங்க தான் கீதாவாச்சு, அவங்களுக்கு ஒன்றும் தெரியல. அம்மா நான் கூட்டிகிட்டு போயிட்டு என் ஆர்த்தி கரைச்சி எடுத்துகிட்டு வரேன், தம்பி எல்லா வேலையும் கீதாவே பார்த்துருப்பா, ஆர்த்தினா என்னங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது ஒரு வகையான இதுங்க, குங்குமம் இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வரணும், வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியை வந்து போகிறாங்க. அம்மா கார்த்தி எடுக்க எனக்கும் ஆசை இருக்காதா என்ன அப்படின்னு கார்த்தி வந்து அந்த இடத்துல பேசினோன்னே, சரிப்பா நீயும் உன் பொண்டாட்டியும் சேர்ந்தே வந்து எனக்கு ஆர்த்தி கரைச்சி எடுத்துகிட்டு வாங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே கிச்சனுக்கு வந்து போகிறாங்க. என்னென்னமோ வந்து செஞ்சிட்டு இருக்காங்க கார்த்தி. ஆர்த்தி வந்து ரெடி பண்ணிட்டாங்க. வெத்தலை வந்து வச்சுருக்காங்க. ஏன் இங்கே வெத்தலை வச்சுருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? எல்லாத்துக்கும் கேள்வி கேட்காதீங்க. இல்லைங்க ஒரு ஃப்ளோவில் நான் தான் ஆர்த்தி எடுக்கணும்னு சொல்லிட்டாங்கன்னா எனக்கு எதுவும் தெரியாதுல்ல, ஆர்த்தி எப்படி எடுப்பாங்க? இது மாதிரி வெத்தலையில் இது மாதிரி ஒரு சூடத்தை வந்து வச்சுக்கோங்க, அப்புறம் ஏற்றிக்கங்க. மூணு வாட்டி வந்து ரைட்டில் மூணு வாட்டி லெஃப்டில் மூணு வாட்டி சுற்றணும். யாருக்கு முன்னாடி சுற்றணும்? அதாவது எங்கள் அம்மா அபிராமி அம்மா இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இப்படி வந்து சுற்றணுங்கிற மாதிரி கார்த்தி வந்து செஞ்சு காட்டுறாங்க. ஏன்னா எனக்கு எதுவுமே வந்து சொன்னால் தான் தெரியும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சொல்கிறத வச்சு நான் தப்பாக செஞ்சுட்டேன்னா என்ன பண்ணுறது? நீங்கள் தான் ஏகப்பட்ட ட்ரெடிஷ்னலான விஷயத்த எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கீங்களே சொல்லுங்கன்னொன்னே தீபா முன்னாடி வந்து அப்படியே சுற்றி காட்டுறாங்க. கீதா முன்னாடி செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். போதுமாங்க, இது மாதிரி அன்பான கணவர் கிடைக்க தீபா ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும், வாங்க போகலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வராங்க. என்னது இப்போ முன்னாடி பார்த்த நம்ம தீபாக்கும் இப்போ இருக்கிற தீபாக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கே அப்படின்னு சொல்லும்போது, என்னங்க பண்ணி வச்சிங்க? இல்லைங்க நான் சிரிச்சுக்கிட்டே வரேன்னா முன்னாடி எதுவுமே தெரியாமல் இருந்துச்சு, நீங்கள் தான் ரைட்டில் லெஃப்டில் மூணு வாட்டி சுற்றணும்னு சொன்னீங்களே, ஐயோ சுற்றுறதுக்கப்புறம் கீழே கொட்டுவாங்கன்னு சொல்லணும், ஆனால் இவங்கள்ட்ட சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம கார்த்தி அந்த இடத்துல. இப்போதைக்கு எதுவும் சொல்ல முடியாது. கார்த்தி வாப்பா அப்படின்னு சொன்னோன்னே அந்த இடத்துல வந்து தீபா விட்டு தள்ளி நிற்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து கிரியேட் ஆகிடுது. அப்போன்னு பார்த்து ஆர்த்தி நானே எடுக்கணுமாத்த, உங்களுக்கு அதான் ஆசைன்னொன்னே தீப்பெட்டி வந்து ஏற்றுறாங்க. அவங்களுக்கு சரியாக வந்து ஏற்ற வரல. ஏங்க நான் ஏற்றுறேன்னு சொல்லி கார்த்தி வந்து டக்குன்னு வந்து ஏற்றிடுறாங்க அந்த இடத்துல. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அப்படியே வந்து மூணு வாட்டி சுற்றணும் அப்படின்னு கார்த்தி சொன்னாங்க. நம்ம எங்கேயும் தப்பாக சொல்லிட்டா என்ன பண்ணுறதுன்னு ஒன் அப்படின்னு ஒவ்வொரு ரவுண்டுக்கும் டூ அப்படின்னு சொல்லி சுற்றிக்கிட்டு இருக்காங்க. சுற்றி இருக்கிறவங்களாம் வந்து சிரிப்பை வந்து அடக்கவே முடியாமல் அந்த இடத்துல சூப்பராக வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்கன்னே சொல்லலாம். என்னாச்சு தீபா என்ன ஒன் டூ த்ரீ சொல்லிக்கிட்டு இருக்கா, ஏதோ சொல்லணும்னு ஆசைப்பட்டிருக்காங்க சொல்கிறாங்க, இதில் என்ன இருக்குது, இதிலெல்லாம் வந்து குத்தம் குறையெல்லாம் வந்து சொல்லாதீங்க அப்படின்னு நம்ம கார்த்தி வந்து சொல்லி சமாளிக்க பார்க்குறாங்க. ஆனந்துக்கு வந்து செமையான சந்தேகமாக இருக்குது. ஆனந்துக்கும் நம்ம அருணுக்கும் என்னடா அது தீபாவோட நடவடிக்கையெல்லாம் பார்த்தா இவங்க தீபா தான் நானும் எனக்கு சந்தேகமாக இருக்கேங்கிற மாதிரி ஆனந்தும் அருணும் வந்து பேசுகிறாங்க. செம்ம காமெடி கலாட்டா சீனாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அண்ணா கேட்குறது ஈஸிண்ணே, இந்த பக்கம் நடித்து பார்க்குறவனுக்கு தான் அவ்வளோ சிரமம் இருக்குன்னு உனக்கு நல்லாவே தெரியும். யார் இங்கே நடிக்கிறா? எங்க கார்த்தி நீங்களே என்ன மாட்டி விட்டுருவீங்க போல இருக்கே. இல்லைப்பா அம்மாவே இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்காங்க முடியாமல், நீங்கள் உட்காந்து ஆயிரம் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, தயவு செஞ்சு விடுறீங்களா அப்படின்னு சொன்னோன்னே கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல நம்ம கார்த்தி. உடனே வந்து சரிப்பா எதுவும் கேட்கல, ஏங்க இது என்னங்க இங்கேயே வச்சுக்கிட்டு இருக்கீங்க, வெளியில போய் கொட்டுங்கன்னு கீதா வந்து பேசுறாங்க. இல்லாட்டி நான் இங்கேயே எங்கேயாவது கொட்டியிருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதுவும் தெரியலன்னா அப்படியே வச்சிட்டு இருங்க, யாராவது சொல்லுவாங்க, நீங்க இருக்கிற பிரச்சனை இல்லாம பெரிய பிரச்சனையை ஆக்கி விட்டுறாதீங்க. ஆமா எப்போதும் நான் அப்படிதான் செய்வேன், இதையும் சேர்த்து நீங்க சமாளிக்கணும் தான். முதல்ல உங்க எல்லா குடும்பத்தையும் வந்து உள்ள வந்து கூட்டிட்டு போறியா தம்பி, என்னால சமாளிக்க முடியல, ஏங்க அதை நான் சொல்லணுங்க அப்படின்னு கார்த்தி வந்து சொல்லிட்டு எல்லாரையும் வந்து கூட்டிட்டு போயிட்டே இருக்காங்க. ஐஸ்வர்யா வந்து ஒரு பக்கம் வரப்ப என்ன செய்யணும் ஏது செய்யணும்னே தெரியாம தடுமாற்றத்தின் உச்சத்துல இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ஐஸ்வர்யா பயந்துகிட்டே வராங்க. அப்போன்னு பார்த்து ஆர்த்தி தட்டை வந்து அப்படியே வந்து ரோட்ல வந்து வீசுறாங்க. அது நம்ம ஐஸ்வர்யா மேல வந்து பட்டது போல இருக்கு. யாரா இவ இவ்வளோ கோவமா வந்து பாக்குறாங்க அந்த இடத்துல. ஐஸ்வர்யா யார் என்ன பண்ணதுன்னு பார்த்தா தீபான்னு தெரிஞ்சோன்னே எதுவுமே சொல்ல முடியாம மௌனமாயிட்டாங்க. இதுவே பழைய ஐஸ்வர்யா இருந்தா என்னென்ன சொல்லியிருப்பாங்க, நினச்சி பார்த்தாலே காமெடியா இருக்கு. ஏன் இவங்க அமைதியா இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா தீபா வந்து உண்மையெல்லாம் சொல்லிட்டா என்ன பண்றது, இவ சொல்லிட்டாளா இல்லையா, இவ என்ன வேணாலும் பண்ணலாம், நம்ம அமைதியாக தான் இருக்கணும். உங்களுக்கு டைமிங் சரியில்லைன்னு நினைக்கிறேன், இனிமேட்டு எல்லாமே அப்படிதான் சரிங்களா அப்படின்னு சொல்லி செமையா அந்த கலாச்சிட்டு அப்படியே போறாங்க. என்ன நக்கலு, இவ இப்படியெல்லாம் பேசுறா, ஒரு வேளை சொல்லிடுவேன்னு சொல்லி மிரட்டினானா என்ன பண்றதுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க ஐஸ்வர்யா. ஐஸ்வர்யா கொஞ்ச நேரத்துக்கு வந்து அமைதியா இருமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. கார்த்திகிட்ட முன்னாடியே இதை சொல்லியிருப்பாங்களா இல்லை சொல்லாமல் இருந்திருப்பாங்களா? தீபாக்கு என் மேலே சாஃப்ட் கார்னர் இருக்கும், ஏன்னா இல்லாட்டி அருணோட வாழ்க்கை என்ன ஆகுதுன்னு சொல்லாமல் இருப்பாளோ அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ளேயே ஆயிரம் கேள்வியை கேட்டுட்டு அப்படியே வந்துக்கிட்டே இருக்காங்க. தீபா வந்து வீட்டுக்குள்ளே வந்தோடனே தர்மலிங்கமும் ஜானகி அம்மாவும் வந்து தீபா கிட்ட ஏதோ ஒரு மாற்றம் இருக்குது, அது என்ன ஏதுன்னு நம்ம கேட்டே ஆகணுங்கிற மாதிரி அவங்களும் எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்காங்க. மீனாட்சி நீ யோசிச்சு பார்த்தியா, தீபாவை பார்த்தா வித்தியாசமாக தெரியல அப்படின்னு சொல்லும்போது ஆமாங்க எனக்கும் அப்படிதான் இருக்குன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.